Vakvathini education YouTube channel நம்ம இன்னைக்கு tenth தமிழில் இருக்கிற கலைச்சொல்லை பற்றி தான் பார்க்க போகிறோம். இயல் ஒன்றிலிருந்து ஒன்பது வரையும் உள்ள கலைச்சொற்களையும் அதுக்கான ஷார்ட்கட்டையும் வந்து எப்படி ஈஸியாக வந்து ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்றதையும் இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம் வாங்க. முதல் இயல் ஒன்று. இயல் ஒன்றில் கலைச்சொல் பார்த்தீங்கன்னா வவ்வல். வவ்வல் என்னது? உயிரெழுத்து. நம்ம வந்து நம்மக்கிட்ட உயிர் வந்து இருந்தாதான் நம்மளை வந்து எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, வாவ் அப்படின்ற மாதிரி வந்து பார்ப்பாங்க. நம்ம உயிர் நம்ம கிட்ட இருந்தாதான் நம்மளை வாவ் அப்படின்னு வந்து எல்லாரும் வந்து ஆச்சரியப்பட்டு நம்மளை வந்து பார்ப்பாங்க. இல்லைன்னா நம்மளை யாருமே கண்டுக்க மாட்டாங்க. Next homograph. ஹோமோகிராஃப்னா வந்து ஹோம்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஹோமோகிராஃப்னா ஹோம். ஹோம்ல தான் நம்ம வந்து ஒப்பீனியன் கேட்போம் எல்லாருக்கிட்டையும். எந்த விஷயம் நடந்தாலும் நம்ம வீட்டில் போயிட்டு ஒப்பீனியன் கேட்போம்ல, அதான் ஹோமோனா ஒப்பீனியன், ஒப்பெழுத்து அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். Next monolingual. மோனோனா என்னது? ஒன்றுன்னு அர்த்தம். அப்போ ஒரு மொழி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். Next consonant. கான்சோனன்ட்னா வந்து மெய்யெழுத்து. நம்ம எப்பவுமே கான்சோனன்ட்னா கான்ஸ்டன்ட் ஞாபகம் வச்சு, நம்ம கான்ஸ்டன்ட்டாக மெய் உண்மையே பேசினா நம்ம லைஃப் வந்து நல்லா இருக்கும். கான்ஸ்டன்ட்டாக நம்ம மெய் உண்மையே பேசணும். அப்போ கான்சோனன்ட்னா மெய்யெழுத்து அப்படின்னு ஞாபகம் வந்துடும். நெக்ஸ்ட்டு கான்வர்சேஷன்னா உரையாடல். ரெண்டு பேர் சேர்ந்து பேசுறது தான் கான் கான்வர்சேஷன்ன்றது எல்லாருக்குமே தெரியும், உரையாடல்ன்றது. நெக்ஸ்ட் டிஸ்கஷன்னா வந்து நிறைய பேர் சேர்ந்து கலந்து பேசுறது தான் டிஸ்கஷன். இப்போ கலந்துரையாடல், டிஸ்கஷன்னா கலந்துரையாடல். இதில் வந்து இந்த வவ்வல், ஹோமோகிராஃபு, டிஸ்கஷன் இதெல்லாம் வந்து மிக நிறைய எக்ஸாமில் வந்து கேட்டிருக்காங்க. மிக மிக முக்கியமானது, படிச்சுக்கோங்க நல்லா. அடுத்தது இயல் ரெண்டுல ஸ்டோம். ஸ்டோம்னா வந்து புயல்னு அர்த்தம். ஸ்டோம்னா புயல் எல்லாருக்குமே தெரியும். ஸ்டோம்னா என்னது? புயல். நெக்ஸ்ட் டர்னேடோ. டர்னேடோனா சூறாவளி. நம்மளுக்கு சூறாவளி வந்துச்சுன்னா அந்த சூறாவளி காத்துல எல்லாத்தையுமே டர்ரு டருன்னு கிழிச்ச மாதிரி மரம் செடி கொடி எல்லாமே ஒரு கிழி கிழிச்சிட்டு தான் போயிடும். அப்போ டர்னேடோ அப்படின்னு, டர்னேடோனா சூறாவளி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். Next tempest. டெம்பஸ்ட்னா வந்து பெருங்காற்று. பெருங்காற்று பெருசாக காற்று ரொம்ப வேகமாக வீசுச்சுன்னா நம்ம பயத்தாலே நம்மளோட டெம்பஸ்ட்னா நம்மளோட டெம்பரேச்சர் ரொம்ப ஹை ஆகிடும். அந்த பயத்தினாலே நமக்கு டெம்பரேச்சர் வந்து ரொம்ப அதிகமாகிடும். அப்போ டெம்பஸ்ட், டெம்பஸ்ட்னா பெருங்காற்று அப்படின்னு ஞாபகம் வந்துடும். Next land breeze. லேண்டுனா தெரியும் நமக்கு நிலம். அப்போ நிலத்துல வீசுகிற காற்று நிலக்காற்று. பிரீஸ்னா காற்று, லேண்டுனா என்னது? நிலம். அப்போ நிலக்காற்று. சீனா என்னது? கடல். இப்போ சீ பிரீஸ்னா கடல் காற்று அப்படின்னு ஈஸியாக நம்ம சொல்லலாம். வேர்ல்ட் விண்டுனா வந்து வேர்ல்டுனா வந்து சுழல்றது, அப்போ சுழல் காற்று அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இதுல ஸ்டோம், டொர்னேடோ, டெம்பஸ்ட்லாம் அடிக்கடி கேட்டிருக்காங்க இந்த கொஸ்டின்லாம். அடுத்தது இயல் மூன்று. இயல் மூன்றுல பார்த்தீங்கன்னா செவ்விலக்கியம். செவ்விலக்கியம்னா கிளாசிக்கல் லிட்ரேச்சர். இப்படி எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா செவ்வியல்னா செல்வி ஞாபகம் வச்சுக்கலாம். செல்வி நம்ம கிளாஸ்ல படிக்கிற பொண்ணு, அப்போ செவ்விலக்கியம்னா கிளாசிக்கல் லிட்ரேச்சர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் காப்பி இலக்கியம். காப்பி காப்பி எபி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். காப்பி எபிக், எபிக் லிட்ரேச்சர். இலக்கியம்னா லிட்ரேச்சர் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. இலக்கியம்னா என்னது? லிட்ரேச்சர். காப்பினா எபி, எபிக் லிட்ரேச்சர். நெக்ஸ்ட் பக்தி. பக்தினா நமக்கு எல்லாருக்குமே தெரியும் டிவோஷனல். அப்போ Devotional literature. Next பண்டைய இலக்கியம். பண்டையனா அந்த காலம், ஆன்ஷியன்ட். பண்டையனா என்னது? ஆன்ஷியன்ட். அப்போ ஆன்ஷியன்ட் லிட்ரேச்சர். வட்டாரம்னா ஒரு குறிப்பிட்ட ரீஜியன், குறிப்பிட்டதை பற்றி வந்து சொல்றது ரீஜியனல் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ வட்டாரம்னா ரீஜியனல் லிட்ரேச்சர். நெக்ஸ்ட் நவீனனா புதுசு, இப்போ புதுமையாக இருக்கிறது மாடர்ன். நவீனனா அது மாடர்ன், மாடர்ன் லிட்ரேச்சர். அப்புறம் நாட்டுப்புற இலக்கியம். நாட்டுப்புறம்னா நாட்டுப்புற டான்ஸு, ஃபோக் லிட்ரேச்சர், ஃபோக் டான்ஸ்னு சொல்லுவாங்களா, அதான் நாட்டுப்புற இல நாட்டுப்புற இலக்கியம்னு சொல்கிறாங்க. இப்போ நாட்டுப்புறம்னா அது ஃபோக், இலக்கியம்னா லிட்ரேச்சர், ஃபோக் லிட்ரேச்சர். இயல் நான்கு நானோ டெக்னாலஜி. நானோ டெக்னாலஜினா மீ நுண் தொழில்நுட்பம். நேனோனா என்னது? சின்னது, ரொம்ப குட்டியோண்டு இருக்கிறது. அப்போ மீ நுண் தொழில்நுட்பம் ஞாபகம் வச்சுக்கலாம். பயோ டெக்னாலஜி, பயோனா என்னது? பயாலஜி, உயிரியல். பயோனா உயிரியல், அப்போ உயிரி தொழில்நுட்பம். Next ultra violet rays. Violet, வயலட்னு வந்திருக்கு, அப்போ ஊதா, புற ஊதா கதிர்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். ஸ்பேஸ், ஸ்பேஸ் டெக்னாலஜி. ஸ்பேஸ்னா விண்வெளி நமக்கு தெரியும், இப்போ விண்வெளி தொழில்நுட்பம். நெக்ஸ்ட் காஸ்மிக் ரேஸ். காஸ்மிக்னாலும் ஸ்பேஸ்னாலும் விண்வெளி, ரேஸ்னா என்னது? கதிர்கள், அப்போ விண்வெளி கதிர்கள். நெக்ஸ்ட் பார் இன்ஃப்ராரெட் ரேஸ். இன்ஃப்ராரெட் ரேஸ் இதில் ரெட்டுன்னு வந்திருக்கு. அப்போ ரெட்டுனா என்னது? சிவப்பு. இன்னுனா உள்ள அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அகம், அகம்னா என்னது? உள்ள. அப்போ அகச்சிவப்பு கதிர்கள். ரெட்டுனா சிவப்பு, அப்போ அகச்சிவப்பு கதிர்கள் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். Next emblem. எம்ப்ளம்னா என்னது? சின்னம். எப்பவுமே வந்து எம் சின்னதாக இருக்கிறவங்க என்னென்ன குட்டியாக இருக்க, இன்னும் எழுந்து வளரு அப்படின்னு சொல்லுவாங்களா, அப்போ எம்ப்ளம், இன்னும் எழுந்துக்கோ எம்ப்ளம். இப்போ சி எம்ப்ளம்னா என்னது? சின்னம் அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இன்டலெக்சுவல்னா எல்லாருக்குமே தெரியும், அறிவாளி. இப்போ இன்டெலிஜென்ட்டாக இருக்காண்டா அப்படின்னு சொல்லுவாங்க, அறிவாளியாக இருக்காண்டா அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா. அப்போ இன்டெலெக்சுவல் என்னது? அறிவாளர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். தீசிஸ், தீசிஸ்னா ஆய்வேடு. என்னோட சிஸ்டர் எப்பவுமே சிஸ்டர் எப்பவுமே ஆயா வந்து திட்டிகிட்டே திட்டிகிட்டே இருப்பாங்க. தீசிஸ்னா ஆய்வேடு. என்ன சிஸ்டரை ஆயா திட்டிகிட்டே இருப்பாங்க. சீஸ் ஆய்வேடு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். சிம்பலிசம், சிம்பிள்னா தெரியும், குறியீடு, அப்போ குறியீட்டியல். நெக்ஸ்ட் இயல் ஆறு ஆஸ்தட்டிக்ஸ்னா என்னது? அழகியல். ஆஸ்தட்டிக்னா காஸ்மெட்டிக் ஞாபகம். காஸ்மெட்டிக்னா அழகுக்கு தேவையான பொருட்கள் தான் காஸ்மெட்டிக்னு சொல்லுவோம். அப்போ ஆஸ்தட்டிக்ஸ் காஸ்மெட்டிக் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. அழகியல், முருகியல். Next terminology. Terminology கலைச்சொல். நம்ம இப்போ படிக்கிறோம் பார்த்தீங்கன்னா இதுதான் கலைச்சொல். டெர்மினாலஜினா என்னது? கலைச்சொல். நெக்ஸ்ட் ஆர்டிஃபேக்ட். ஆர்ட்னா என்னது? கலைன்னு தெரியும், அப்போ கலை படைப்புகள். நெக்ஸ்ட் மித். மித்துனா என்னது? தொன்மம். மித்துனா மித்து மித்து மித்துனா வந்து மத்து நான் வச்சுக்கோ. மத்து மத்தை வச்சு நம்ம தோண்டிக்கிட்டே இருந்தால் நிறைய கிடைக்குமா, மத்து தோண்டிகிட்டே இருக்கிறது. அப்போ மித்துனா தொன்மம் ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு கன்சுலேட்னா துணை தூதரகம்.
கான்சுலேட்னா துணை தூதரகம். லேட்டு ஞாபகம் வச்சுங்க. லேட்டு லேட்டாக நம்ம ஃப்ரெண்டு நம்ம ஃப்ரெண்டுனா நமக்கு துணையாக கூட வருவான்ல எப்போதும் எப்போதும். இப்போ லேட்டு லேட்டாக நம்ம துணையை கூட்டிகிட்டு போனோன்னா நம்மள துரத்திடுவாங்க, தூதரகத்துலேருந்து நம்மளை துரத்திடுவாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அப்போ துணை தூதரகம். லேட்டாக நம்ம துணையை கூட்டிகிட்டு போனால் நம்ம தூதரகத்துலேருந்து நம்ம தொலைச்சிருவாங்க, துரத்திடுவாங்க போடா அப்படின்ட்டு. இப்போது கான்சுலேட்னா துணை தூதரகம். நெக்ஸ்ட்டு பேட்டன். பேட்டன்னா பேஷ் நம்மளோட பேரண்ட் ஞாபகம் வச்சுங்க. பேரண்ட்டு தான் நம்மளை நம்ம காப்பாற்றுவாங்க. அப்போ காப்புரிமை, பேட்டன்ட்னா காப்புரிமைன்ற வேர்டு ஞாபகம் ஞாபகம் வந்துடும். நெக்ஸ்ட்டு டாக்குமெண்ட்னா என்னது? ஆவணம். டாக்குமெண்ட்னா ஆவணம் எல்லாருக்குமே தெரியும். அப்புறம் கில்டு. கில்டுனா வணிக குழு. கில்டு கில் கில்டுக்கு கில்லு அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. கில்லு என்ன வணி, வணின்றதுக்கு வந்து வாணின்ற பொண்ணு ஞாபகம் வச்சுங்க. கில்லு, இந்த வாணின்ற பொண்ணு என்னை எப்போ பாரு குழுவாக சேர்ந்து கிள்ளிட்டே இருக்கா, கில்லு கிள்ளிட்டே இருக்கா வாணின்ற பொண்ணு. அப்போ நம்ம வணிக குழுன்றது ஞாபகம் வந்துடும். நெக்ஸ்ட்டு இரிகேஷன், பாசனம். இரிட்டேட் பண்ணாதடா என்ன, பாசமாக பேசுகிறா என்கிட்ட அப்படின்னு சொல்லிக்கலாம் அப்படின்றவன். இப்போ இரிகேஷன்னா பாசனம்ன்றது ஞாபகம் வந்துடும். இரிட்டேட் பண்ணாத, பாசமாக பேசு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு டெரிட்டரினா நிலப்பகுதி. டெரிட்டரி அரின்னு புரியுதா? அரிச்சிட்டே இருக்கு நிலப்பகுதி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். டெரிட்டரி அரி, நிலப்பகுதி என்னவா அரிச்சிட்டே இருக்கு. அப்போ டெரிட்டரினா நிலப்பகுதி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது பிலீஃப். இயல் எட்டுல பாருங்க. பிலீஃப்னா என்னது? நம்பிக்கை. நமக்கு எல்லாமே தெரியும். பிலீஃப்னா என்னது? நம்பிக்கை. அடுத்தது ஃபிலாசபர், மெய்யியலாளர். அவன் பாரு ஃபிலாசபியா பேசி பேசிட்டு இருக்கான். ஃபிலாசபினா உண்மையா பேசுறான், தத்துவமா பேசுறான் அப்படின்னு சொல்லுவோம். பார்த்தீங்கன்னா ஃபிலாசபினா என்னது? ஃபிலாசபர்னா மெய்யியலாளர் அப்படின்னு அர்த்தம். ரினைசன்ஸ்னா வந்து மறுமலர்ச்சி. ரீனாவே என்னது? மறுன்னு அர்த்தம். அப்போ மறுமலர்ச்சி, ரினைசன்ஸ்னா மறுமலர்ச்சி. அப்போ நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, ரிவிவலிசம்னா மீட்டுருவாக்கம். ரிவிவலிசம்னா என்னது? இங்கே பாருங்க விவான்னு இருக்கா, அப்போ விவோன்னு ஞாபகம் வச்சுங்க. விவோ ஃபோன் பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் டாப்ல இருந்து அதுக்கப்புறம் திரும்ப போயிடுச்சு, டல் ஆயிடுச்சு. திரும்ப வந்து நிறைய வந்து உருவாக்கியிருக்காங்க விவோ ஃபோனை. அப்போ விவோனா மீட்டு உருவாக்கம், திரும்ப விவோ ஃபோனை உருவாக்கியிருக்காங்க. அப்போ மீட்டு உருவாக்கம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு இயல் ஒன்பதில் ஹியூமனிசம்னா நான் தெரியும், ஹியூமனிசம்னா மனித நேயம். அப்புறம் நெக்ஸ்ட்டு கேபினட். கேபினட்னா கேபினட்னாலும் எல்லாருக்கும் தெரியும், அமைச்சரவை. நெக்ஸ்ட்டு கல்ச்சுரல் பவுண்டரிஸ். கல்ச்சுரல்னா பண்பாடு, பவுண்டரிஸ்னா என்னது? எல்லை. இப்போ பண்பாட்டு எல்லை. நெக்ஸ்ட்டு கல்ச்சுரல்ஸ் வேல்யூஸ். கல்ச்சுரல்னா பண்பாடு தெரியும், வேல்யூனா விழுமியங்கள், பண்பாட்டு விழுமியங்கள் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த ஷார்ட்கட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Vakvathini education சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.